நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட தகவலில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருத்தங்கள் பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது பத்து பொருத்தங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இப்படி நிறைய பொருத்தங்கள் இருக்கும். நாடி பொருத்தம் இருக்குது. இது மாதிரி பல பொருத்தங்கள் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதை எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருவருடைய நட்சத்திரங்களுடைய வச்சு தான் நம்ம வந்து இந்த இந்த நட்சத்திர பொருத்தங்களை பத்து பொருத்தங்கள் பார்ப்பாங்க இல்லையா? இதில் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஆகும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஆகாது. ஏன்னா வந்து ரஜ்ஜு தட்டுதுன்னு சொல்லுவாங்க, கழுத்து பொருத்தமே இல்லைன்னுவாங்க. சரி, இதெல்லாம் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்ற விஷயங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையிலே நம்ம பார்க்கும் பொழுது இப்போ நிறைய பேருக்கு என்ன என்னென்னா இப்போ சொல்லுவாங்க இல்லையா, எங்களுக்கு வந்து ஜாதகம் குறிக்கலைங்க, என்னங்க பண்ணுறது, அது அந்த காலத்தில் எழுதுனது, அது எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சி, அது என்ன ராசி நட்சத்திரம் கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பேர் பொருத்தம் மட்டும் பார்த்தா போதுங்க, எனக்கு அந்த பொருத்தம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் பொருத்தம் பற்றி வந்து கேட்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த பேர் பொருத்தம் அப்படின்னு பார்க்குறச்ச ரெண்டு பேருடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, ஜாதகத்தில் வந்து சில விஷயங்கள்லாம் மாறுபடும். இந்த பேர் பொருத்தம் மட்டும் பார்த்து நம்ம திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்ற ஒரு விஷயந்தான் பற்றி மெயினாக இப்போ பேசிகிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக பெயர் பொருத்தம் ஆகாதுங்க. ஏன்னா இப்போ இப்போ ஒரு இப்போ என் பெயர் வந்து ஞானரதம்ன்றது சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெயர், அதற்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் வச்சுக்கோங்க. கூப்பிட்றது லதா, வீட்டில் லதான்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பா சின்ன பிள்ளைன்னு கூப்பிடுவார். ஏன்னா மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது, எனக்கே சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வீட்டில் வந்து செல்ல பேர் வந்து பாப்பு அப்படின்வாங்க, புஜ்ஜுன்னுவாங்க, அது அழைப்பாங்கல்ல, பாப்பு பாப்பு கிட்ட தான் பேசுவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய சொந்த ரிஜிஸ்டர் நேமை வந்து கருத்திலே கொள்ள மாட்டாங்க. இப்போ சுதான் இருக்கும், ஆனால் அவங்கள வந்து பாப்பா பாப்பா அப்படின்னு தான் அழைப்பாங்க. சுதான்ற பேர் வந்து ஸ்கூலில் பேசுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து சுதாட்ட கொடுங்க, சுதாட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது இதே மாதிரி வந்து ஒருத்தவங்க வீட்லேயே வந்து ரெண்டு பேர் வச்சுருப்பாங்க, அப்பா ஒரு பேர் வச்சுருப்பாங்க, அம்மா ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி க வீட்டில் வந்து மெயினாக பேர் வைக்கிறதுல எப்படி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் நான் சொல்கிறது கடவுள் பெயர் தான் வைப்பாங்க. முருகா, சண்முகா, இது மாதிரி பெயர்கள் தான். ஆண்டாள், காமாட்சி, மீனாட்சி, இந்த மாதிரி சுவாமி பெயர்களை வச்சுருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எதற்குன்னா ஒரு கூப்பிடும்போது ஒரு நல்ல புண்ணியம் கிடைக்கும்ன்ற ஒரு விஷயங்கள். தினமும் முருகா முருகான்னு அப்படி கூப்பிடும்போது என்ன ஆகும்னும் போது அவங்களுக்கே ஒரு கடவுளை தினமும் நம்ம அழைக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரியான விஷயத்திற்காகத்தான் இந்த பெயர் வச்சுருக்காங்க ஃபஸ்ட்டு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து அதை நினச்ச அதை என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து முருகா அப்படின்ற ஒரு பேர் வச்சுக்கோங்களேன். இந்த மா மீ மு அப்படின்ற பேர்லாம் வந்து எதுக்கு வரனா சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துக்கு தான் வரும். பொதுவாக மோகன், மகாலட்சுமி, மகா, மாயா இந்த பெயர்லாம் எந்த எந்த எழுத்துக்கு வரும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பெயர் எழுத்துக்கள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இது வந்து ஜாதகப்படி வைக்காமல் அவங்களுக்கு பிடிச்ச பெயராக வச்சுருப்பாங்க. மகாலட்சுமின்றது சுவாமி பெயர்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயர் இருக்கு இல்லையா, மோகன் அப்படின்ற ஒரு பெயர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலை வந்து மாயான்றது, மகாலட்சுமி, இந்த மாதிரி பெயர்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கணுன்ற மாதிரிலாம் அப்படின்ற பேர்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ ஒரு பொருத்தம் பார்க்குறதுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், ஆனால் அவங்களுக்கு ராசிகள் இருக்குல்ல, சிம்ம ராசியாக இருக்காது, வேறு ராசி நட்சத்திரமாக இருக்கும். ஏன்னா ராசி எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம பிறந்த நேரம் தரோம்ல, பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இதெல்லாம் நம்ம அடிச்சு தான் போட்டால் தான் நமக்கு ஜாதகம் கிடைக்கும். அப்போ ஜாதகம் கிடைக்கும் பொழுது அவங்க வந்து உதாரணமாக வந்து ஒரு தேதி வைக்கணும்னு வச்சுக்கோங்க, இருபத்தி மூணு பத்து எழுபத்தஞ்சில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஊரில் பிறந்தாங்கன்னா சென்னையில் பிறந்தாங்க. காலையில் நாலு பத்து அந்த அத்தனை மணிக்கு டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசின்னு வரும் வச்சுக்கோங்களேன். கார்த்திகைக்கு உண்டான எழுத்துக்களே வேறு. இவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் வீட்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பேரும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது, அந்த நட்சத்திரத்துக்கும் இருக்கும். சரி, இந்த பேர் ராசி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் ராசியில் சில வேறு நட்சத்திரங்கள் தான் வரும். அது அப்போ வந்து ரொம்ப குழப்பம் அடையும். உங்களுக்கே புரியுதா உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம்? என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகம் எழுதாமல் அவங்கவுங்களுக்கு இஷ்டப்படி பேர் வச்சுப்பாங்க. அதாவது எங்களுடைய ஞாபகார்த்தமாக என்னோடய பெரியப்பாவோட பேர் வச்சுக்கிறோம், இல்லை எங்கள் ம தாத்தாவோட பேர் வச்சுக்கிறோம், எங்கள் அப்பா பேர் தான் நான் வைப்பேன் அப்படின்றவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. அதை வந்து நம்ம எப்படி நட்சத்திர பொருத்தத்துக்கு பேர் பொருத்தம் சொல்லும்போது அப்போ நாம நட்சத்திரங்க, நாமம் என்றால் பெயரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வந்து எந்த பெயர் இருக்குது அப்படின்னு உதாரணமாக வந்து இப்போ மோகன்ற ஒரு பேர் இருந்துச்சுன்னா அது வந்து சிம்ம ராசியை குறிக்கும்னு சொல்லி டக்குன்னு எடுப்போம். மங்கைன்னு இருந்துச்சுன்னா அது சிம்ம ராசியை தான் குறிக்கும்னு சொல்லிட்டு அது எடுப்போம், சரிங்களா. அப்போ வந்து அது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியாக இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சிலர் மட்டும்தான் ஜாதகப்படி நட்சத்திரத்தை எடுத்து அதற்குரிய பெயர்கள் வைக்கிறாங்க. அது வந்து இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து எங்கே இந்த நட்சத்திரம் இருக்குங்க, இந்த நட்சத்திரத்தில் இப்போ திருவோண நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன் உதாரணமாக, அதுக்கு வந்து என்னது ஜெயில ஆரம்பிக்குது அப்படின்வாங்க. ஜெயினா என்ன பேர் வைப்பாங்கன்னா ஜெயந்தி வைப்பாங்க, ஜெயரூபா, அது மாதிரி ஜெயஸ்ரீ, அது மாதிரி ஜெயலக்ஷ்மி, இது மாதிரியான பெயர்கள்லாம் ஜெயில ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஜெயா அந்த மாதிரி பேர்லாம் வைப்பாங்க. அப்போ வந்து சரி ஜூலியட் மாதிரி இது மாதிரிலாம் பேர்லாம் வைப்பாங்க இல்லையா? இதில் எதுக்கு சொல்ல வரேன்னா, பிறந்த ஜாதகத்தின்படி பேர் வைத்தால் நம்ம நிச்சயமாக இந்த பேர் பொருத்தம் பார்க்கும்பொழுது நட்சத்திரம் மாறாது. பிறந்த ஜாதகப்படி நீங்கள் பேர் வைக்காம நம்ம இஷ்டப்படி வைப்பாங்க இல்லையா, பிடிச்ச பேர் ஸ்வேதா, லதா மாதிரி நமக்கு பிடிச்ச பேராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கூப்பிட்றதுக்கும் ஸ்டைலிஷாக இருக்கும். கிருணிதா அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, தியான்னு அவங்கவுங்க இஷ்டப்படி கணவருடைய எழுத்துக்கள் ஒரு எடுத்துக்கிட்டோம், மனைவியோட எழுத்துக்கள் ஒரு பேர் வச்சு கூட நம்ம பேர் வைக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் வந்து ஸ்டைலாக வைக்கிற ஒரு விஷயம். அது ஜாதகப்படி கரெக்டாக நீங்கள் வச்சுட்டு வச்சுட்டிங்கன்னா அது பேர் தான் பேர் பொருத்தத்தை பார்க்கும்பொழுது ஈஸியாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் ஜாதகமாக இல்லைங்க, பேர் நாங்கள் சும்மா வச்சோம், எங்கள் குலதெய்வம் பேர் முனியம்மா அப்படின்னு வச்சோம், அவ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது இருளப்பன் சொல்லி வச்சோம், கடவுளோட பேர் எங்கள் குலதெய்வம் சுவாமியை வச்சோம், அது மாதிரிலாம் அங்காளம்மன் அப்படின்னு வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து எப்படின்னா குலதெய்வ பேர். அதே மாதிரி இந்த பெயர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரண காரியத்துக்காக அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. அதை கொண்டு வந்து நம்ம ஒரு பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படின்னா, இப்போ ரெண்டு பேரோட ஜாதகம் எடுக்கிறோம், எடுத்துகிட்டு வந்து நம்ம பொருத்தம் பார்க்கறதுக்கு வேறையாக இருக்கும். ஏன்னா அது ராசி நட்சத்திரமே வேறு. இப்போ பெயர் பொருத்தம்னு பார்க்கும்போது அவங்களோட வேறு வேறு பெயர்களாக இருக்கும்ல, அது வேறு வேறு நட்சத்திரமாக அமையும். அப்போ பெயர் பொருத்தம் பார்க்கும்போது நிச்சயமாக குளறுபடிகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர் பொருத்தத்தில் செவ்வாய் தோஷம்லாம் பார்க்க முடியுமாங்க? நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியாதே. இப்போ செவ்வாய் தோஷன்றது பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இந்த இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து செவ்வாய் தோஷத்தை கணிக்கிறோம். அப்போ செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கும், ஒருத்தருக்கு இருக்கா இல்லாமல் போகும். அது அப்போ வந்து நம்ம வந்து இல்லை செவ்வாய் தோஷம் பொருத்தம் இல்லைன்னு சொல்லி வேண்டாம் நம்ம சொல்லுவோம். அது கடுமையான தோஷங்கள் இருக்கா இல்லையா, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அது எதில் பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி தான். அதாவது பிறந்த நேரம், தேதி, ஊர் வச்சு தான் பார்க்க முடியுமே தவிர வெறும் பெயரை வைத்து நம்ம பார்க்க கூடாதுங்க. அது ஜாதகப்படி நீங்கள் பேர் வச்சிங்கன்னா கூட அது வெறும் நட்சத்திரத்தை மட்டும்தான் நம்ம குறிக்க முடியும். அதில் வந்து அவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கா, பிதிர் தோஷம் இருக்கா, தான் சொல்லுவாங்க இல்லையா, கல்யாண தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக நம்ம இதில் பார்க்கவே முடியாது. அதனால் நம்ம கூடுமான வரை வந்து என்ன பண்ணணும்னா, குழந்தை பிறந்தோடனே ஜாதகம் எழுதி வைக்கிறது நல்லது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி பிறந்த என்னென்னமோ ஃபோன் நம்பர்லாம் மற்றவங்களுதுனா ஞாபகம் வச்சுப்போம், மற்றவங்களோட பர்த்டேலாம் நம்ம ஞாபகம் வச்சுப்போம். நம்முடைய குழந்தைகளுடைய அதாவது பிறந்த நேரத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வந்து அது ஃபோன் நம்பர் மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா ஜாதகமே வந்து எரிஞ்சு போகலாம், க அதாவது வீட்டை விட்டு காலி பண்ணும்போது காணாமல் போகலாம். அப்போ வந்து பிறந்த நேரம் எத்தனை மணின்னு தெரியாமல் போச்சு, காலையில் பிறந்தாங்க அஞ்சு டு ஆறா தெரியலன்னு கன்ஃபியூஷன் ஆவாங்கல்ல. அதனால் தயவு செய்து உங்களுக்கும் அந்த விஷயங்கள் குழந்தைங்களுடைய பிறந்த நேரம் தேதியெலாம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கும் சொல்லி வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வராங்க, மேடம் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க மேடம், இப்போ நான் எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட போய் கேட்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா. ஒரு சில இடத்துல மட்டும் தான் பர்த் சர்டிஃபிகேட்லாம் டைம் எழுதி வைப்பாங்க. அதனால எதுக்கு இது சொல்ல வரேன்னா, பொருத்தம் பார்க்குவதற்கு பெயர் பொருத்தம் வைத்து மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. பிறந்த ஜாதகத்தினுடைய அருமை மிக அவசியம்ன்றதுக்காக தான் இப்போ அறிவுறுத்துகிறேன். ஏன்னா பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் தெரிஞ்சு தெரிஞ்சால்தான் நம்ம ஜாதகம் கணிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அந்த ஜாதகம் கணிச்சோன்னா அதுக்கப்புறம் நான் அதில் வந்து நம்ம செவ்வாய் தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, இந்த தார தோஷம் இருக்கான்ற விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ண முடியும். திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து ஜாதகம் இரண்டு பேருடைய ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பொருத்தம் பார்ப்பது தான் சரியே தவிர வெறும் பெயர் பொருத்தம்ன்ற சொல்கிறாங்க இல்லையா, அதை வைத்து ஜா தயவு செய்து திருமணத்தை நிர்ணயிக்காதீங்க. தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாதகமே பார்க்காதீங்க. கடவுள்கிட்ட போய் பூ கேட்டோ இது உங்களோட இஷ்டப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லையா ஒழுங்காக பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பாருங்கன்னா பார்க்காதீங்க. அதுதான் என்னுடைய ஒரு வாதம். ஏன்னா பாத ஜாதகத்தை பார்த்துட்டு ஒழுங்காக மேட்ச் பார்த்து கல்யாணம் பண் பண்ணால் நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா நிறையா தோஷங்கள் இருக்குன்னா நமக்கு வந்து பின்னாடி வந்து பார்த்துட்டு கவலைப்பட வேண்டியது இல்லை. அதனால் பார்க்க திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வைத்து திருமண பொருத்தம் பார்ப்பது மிக சரியான ஒரு விஷயம். அதை விடுத்து நம்ம வந்து வெறும் பெயர் பொருத்தம் மட்டும் போதும்னு நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் வந்து நிறையா விஷயங்கள் கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. அந்த பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும்போது சில திருமணங்கள் வந்து தோல்வி உறுவதையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க பிறந்த நேரம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க, இடத்தை ஞாபகம் வச்சு ஜாதகம் கணிச்சு வைங்க. ஜாதகமே காணாமல் போனாலும் கவலை இல்லை. பிறந்த நேரம், தேதி, ஊர் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா எப்போ வேணால் நம்ம ஜாதகம் எடுத்துக்கலாங்க. இதான் விஷயம். அதனால் ஜாதகப்படி தான் நம்ம ஒரு பொருத்தம் பார்க்கணுமே தவிர பேர் பொருத்தம் அந்த அளவிற்கு ச சரியாக இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து பேர் ராசி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பேரை வச்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு மூணு பேர் இருக்கும். அதனால் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரம் வரும். அப்போ மூணு ராசி நட்சத்திரமா ஒருத்தவங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பாருங்கன்றது தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பொருத்தம் பார்த்தீங்கன்னா இல்லையா பார்க்காதீங்க, அவ்வளோதான் விஷயம். இறைவனை நம்பி உங்களுடைய முடிவுகளை எடுங்க. நல்லது. வணக்கம்.